ஓம் மகா கணபதியை போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் சரவணபவ. எல்லோருக்கும் வணக்கம். சென்ற பதிவுல நம்ம முதல் படை வீடான திருப்பரங்குன்றத்தோட பற்றிய திருப்புகழ் பார்த்தோம். இந்த பதிவுல இரண்டாவது படை வீடான திருச்செந்தூர் திருப்புகழை பார்க்கலாம். இந்த புத்தகத்துல நம்ம திருச்செந்தூருக்காக 2 திருப்புகழ் கொடுத்திருக்கிறோம். அதுல ஒண்ணு நம்ம பார்க்கலாம். பாடல் எண் 22. பாடலை பாடுறேன் கேளுங்க. விறல்மாறனைந்து மலர்வாலி சிந்த மிகவானிலிருந்து வெயில் காய மிதவாடை வந்து தழல் போல ஒன்றை வினை மாத தம்தம் வசை கூற குறவானர் குன்றில் உரைவேதை கொண்ட கொடிதான துன்பம் மயல் தீர குளிர் மாலையின் கண் அணி மாலை தந்து குறை தீர வந்து குறுகாயோ மறிமானுகந்த இறையோன் மகிழ்ந்து வழிபாடு தந்த மதியாலா மலை மாவு சிந்த அலை வேலை எஞ்ச வடிவேல் எரிந்த அதிவீரா அறிவால் அறிந்துன் இருதால் இறைஞ்சும் அடியார் இடைஞ்சல் களைவோனே அழகான செம்பொன் மயில் மேலமர்ந்து அலைவாயுகந்த பெருமானே. இது பாடல். இதுல முக்கியமா ரெண்டு விஷயங்கள் இருக்கு. அந்த பாடலோட அர்த்தத்தை பார்க்கும் போது நம்ம இதெல்லாம் பார்த்துக்கலாம். விறல்மாறனைந்து மலர் வாலி சிந்த மிக வானிலிருந்து வெயில் காய மித வாடை வந்து தழல் போல ஒன்றை வினை மாதர் தம்தம் வசை கூற. தென்றல் மாலை பொழுது, தென்றல் காற்று வீசுது. சூரியன் எப்படி வெயில் காயிறானோ அது போல இந்துன்னா நிலவு, நிலவு ஒளி இருக்கு. சூரியனை போல காயிறான் நிலவு. தென்றல் காற்று வீசுது. அங்க இருக்கிற இள நங்கைகள் இருக்காங்களே, அவங்க எல்லாம் வாய்க்கு அந்த மாதிரி பேசிட்டு இருக்காங்க. அந்த சமயத்துல மன்மதன், விரல் மாறன்னா மன்மதன், அவன் கையில வச்சுட்டு இருக்க 5 மலர் அம்புகளை போடுறான். இதுதான் சுச்சுவேஷன். இதை கற்பனை பண்ணீங்க. இந்த சமயத்துல குறவாணர் குன்றில் உரை வேதை கொண்ட கொடிதான துன்பம் மயல் தீர, குறவர்களா இருக்காங்களே குன்றம், அந்த இடத்துல இருக்கிற ஒரு பேதை பெண் யாரவோ வள்ளியம்மா. அந்த வள்ளியம்மாவோட படுற துன்பத்தை நீங்க என்ன பண்ணீங்க? குளிர் மாலையின் கண் அணி மாலை தந்து குறை தீர வந்து குறுகாயோ. குளிர்ந்த மாலை பொழுதினிலே நீங்க கழுத்துல போட்டு இருக்கீங்களா மாலை, என்ன மாலை? கற்பமல மாலை. அதை கொடுத்து அந்த அம்மாவை நீங்க ஆட்கொண்டீங்க. அந்த மாதிரி எங்களை நீங்க ஆட்கொள்ளணும் அப்படின்னு அருணகிரிநாதர் நமக்காக கேட்கிறார். இங்க வள்ளி சன்மார்க்கத்தை பத்தி சொல்லியிருக்கிறதுனால இந்த பாடலை பாட பாட கல்யாணம் பண்றதுக்கு, நல்லபடியா கல்யாணம் பண்றதுக்கு ஒரு நல்ல சிறந்த பாடல் இது. அடுத்தபடியா மரிமானுகந்த இறையோன் மகிழ்ந்து வழிபாடு தந்த மதியாலா. மரிமான் கையில வச்சுட்டு இருக்கார். மான் வச்சிருக்கிற யார் கையில? சிவபெருமான். அவர் மகிழ்ந்து வழிபாடு தந்தாராம். எப்ப மகிழ்ந்து வழிபாடு தந்தார்? சிவபெருமான் இரு காதுகள்லயும் முருகப்பெருமான் பிரணவத்தை ஓதினார் இல்லையா, தகப்பன் சுவாமியா சிவகுருநாதனா. அப்போ எல்லா அப்பாவுக்குமே நம்மளோட பசங்க வந்து நம்மளோட அறிவாளியாவும் ஞானமாவும் திறமை உள்ளவர்களா இருந்து நமக்கு சந்தோஷம் தான். அதே போல சிவபெருமானுக்கும் நம்ம பையன் முருகன் இப்படி இருக்கான்னு சொல்லி ரொம்ப சந்தோஷம். அதுதான் இங்க குறிப்பிடப்பட்டிருக்கு. வழிபாடு தந்த மதியாலா மலை மாவு சிந்த அலை வேலை என்ற வடிவேல் எறிந்த அதிதீரா.
சூரசம்ஹாரத்துக்கு போகும்போது வந்த தடைகள் ஒண்ணு வந்து கிரௌஞ்ச மலை. கிரௌஞ்ச மலையை தூள் தூளாக்கினார் வேலெறிந்து. அப்புறம் மாமரம், மாமரத்தை இருகூறா பிளந்து மயிலாவும் சேவற்கொடியாவும் ஆட்கொண்டார். அதுதான் இந்த விஷயம் குறிப்பிடப்பட்டிருக்கு. மலை மாவு சிந்த அலை வேலை எஞ்ச வடிவேல் எறிந்த அதிவீரா. அப்ப அலைவேலே வேலைன்னா கடல், கடலை அஞ்சுதான். அப்படியாப்பட்ட ஒரு வேலை அனுப்பிச்சிருக்கார். அனுப்பிச்சு நமக்கு எல்லாம் தெரியும் சூரசம்ஹார கதை, அது நடந்திருக்கு இல்லையா, அதுதான் அங்க குறிப்பிடப்பட்டிருக்கு. அடுத்தபடியா மரிமானுகந்த இறையோன் மகிழ்ந்து வழிபாடு தந்த மதியாலா மலைமாவு சிந்த அலைவேலை என்ற வடிவேல் எறிந்த அதிவீரா அறிவால் அறிந்து உன் இருதால் இறைஞ்சும் அடியார் இடைஞ்சல் கலைவோனே. அடியார்கள் ஞானம் உள்ளவர்கள் உங்களை திருத்தால உங்களை புரிஞ்சு உணர்ந்து நெகிழ்ந்து உங்களை வணங்கினவங்களுக்கு அவர்களுடைய இடைஞ்சல்களை துன்பத்தை போக்குபவனே, களைபவனே, தூக்கி எறிபவனே. அப்படின்னா நம்ம வணங்க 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 நம்மளோட துன்பத்தை அவர் களைந்து விடுவார். இது ரெண்டாவது செய்தி. யார் அவரு? அழகான செம்பொன் மயில் மேல வந்து அலைவாய் உகந்த பெருமாளே. அலைவாய் இருக்குல்ல திருச்செந்தூர், அங்கதானே கடல் அலை வந்து வந்து போகுது, அதான் அலைவாய். அங்க இருக்க முருகக் கடவுள் எது மேல வரார்? செம்பொன் மயில் மேல வரார். செம்பொன் மயில் மேல வந்து திருச்செந்தூர் முருகனா நம்மளோட துன்பத்தை களைஞ்சி தூக்கி எறிஞ்சிடுவார். எப்படி வள்ளி சன்மார்க்கத்தை நடத்தினாரோ அதே போல நமக்கும் கூடவே இருந்து நல்ல கல்யாணம் பண்ணி வைப்பார். அப்படியாப்பட்ட மிகச்சிறந்த பாடல். ரெண்டுமே முக்கியமான செய்திகள். கல்யாணம் பண்றது ரொம்ப முக்கியமான செய்தி, நம்மளோட பிரச்சனைகளை சால்வ் பண்றது தூக்கி எறியறதும் முக்கியமான செய்தி. ஆகவே இந்த பாடல் மிகச்சிறந்த பாடல். மறுபடியும் பாடல பாடுறேன், கேளுங்க. விறல் மாறன் ஐந்து மலர் வாலி சிந்த மிகவானில் இந்து வெயில் காய மிதவாடை வந்து தழல் போல ஒன்ற வினை மாதர் தம் தம் வசை கூற குறவாளர் குன்றில் உரை பேதை கொண்ட கொடிதான துன்பம் மயல் தீர குளிர் மாலையின் கண் அணி மாலை தந்து குறை தீர வந்து குறுகாயோ மறிமானுகந்த இறையோன் மகிழ்ந்து வழிபாடு தந்த மதியாலா மலை மாவு சிந்த அலைவேலை அஞ்ச வடிவே எறிந்த அதிதீரா அறிவால் அறிந்துன் இருதால் இறைஞ்சும் அடியார் இடைஞ்சல் கலைவோனே அழகான செம்பொன் மயில் மேல் அமர்ந்து அலைவாயுகந்த பெருமாளே. செம்பொன் மயில் மேல் வந்து எங்களுக்கு காட்சி கொடுக்கும், எங்களை அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் திருச்செந்தூர் முருகக் கடவுளே போற்றி போற்றி போற்றி. ஓம் சரவண பவ.